அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்களுக்கு அடுத்து போகிற ஒரு முக்கியமான விஷயம், பல பேருக்கு நமக்கு வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அதனுடைய உட்பொருள் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு உண்மையை அடிப்படையாக வச்சே அமையுது. ஏன்னா பல வார்த்தைகளுக்கு பல விளக்கங்கள் பல ஆசிரியர்கள் கொடுத்தாலும் அதில் சரியானது எது, உண்மையானது எது அப்படிங்கிறத நம்மளுடைய மனசு இன்னும் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படி தேடலினாலும் அதை கண்டுக்கலினாலும் நம்மளை சுற்றி இருக்கிற சமூகம் நம்மளை அதை தேட வைக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயத்துல தான் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் ஒரு விளக்க உரையை தொடர்ச்சியாக சொல்ல போகுது. ஏற்கனவே பகுதி 1 கொடுத்துருக்கேன். இது பகுதி 1 அல்லது பாகம், மன்னிக்கணும், அதாவது பகுதி 2 அல்லது பாகம் 2. அப்படி எந்த தலைப்பு பற்றினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, சனாதன தர்மம், வர்ணாசிரமம், இதை பற்றினது தான். இதை பற்றி பல கோணங்களில் பல விதங்களில் மனிதர்கள் புரிந்திருந்தாலும் அதில் பிராமணர்கள் அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவங்க சரியாக அதை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, வழி வழியாக பல தலைமுறைகளை தாண்டி, பல வம்சங்களை தாண்டி, பல யுகங்களை தாண்டி ஒரு தத்துவத்தை தொடர்ச்சியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதில் குறிப்பாக பார்த்துட்டோம்னா, இந்த பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க கடைபிடிக்கிற தத்துவம் மற்றவங்களால் கடைப்பிடிக்கிறத முடியறதில்ல, கடைப்பிடிக்கிறதுல அவ்வளவு எளிமையாக இல்லை. காரணம் என்னன்னா, தொடர்ந்து விளக்க உரைகளில் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது மனித சமூகத்துக்கு. அதில் பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க பிராமணர்களை இப்போ சமீபமாக ஒரு அவமதிக்கிற மாதிரி அன்னபூர்ணிங்கிற ஒரு திரைப்படம் வந்தது. அதுக்கு வேஷம் போட்ட மாதிரி இப்போ இன்னைக்கு நயன்தாரா இன்னைக்கா இல்லை இதுக்கு இன்றைய நாளுக்கு முன்பு அது என்னைக்கு வேணாலும் இருக்கலாம், அந்த குறிப்பிட்ட நாள் நான் சொல்ல விரும்பல. அதில் அன்னைக்குன்னு பார்த்துட்டு நான் நயன்தாரா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மன்னிப்புலாம் கேட்டு ஜெய் ஸ்ரீராம்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை நம்ம ஒரு கடவுள் பக்தியோடைய நோக்கத்தில் கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா, அது ஜெய் ஸ்ரீராம் அவங்க அந்த தட்டச்சில் குறிப்பிட்டிருக்கிறது ஒரு கடவுள் பக்தியாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அவங்க ஏற்கனவே நடித்த அன்னபூர்ணிங்கிற திரைப்படத்தினுடைய ஒரு தவறான பிம்பத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது அவங்க வேஷம் போட்டு நாடகம் ஆடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ பொழைப்பு அந்த திரைத்துறை தான். திரைத்துறையில் என்னென்ன மாதிரி மன்னிப்பு கேட்டால் அவங்க பேசினா திரும்ப அவங்களுடைய இது சந்தை அப்படிங்கிறது திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. அந்த விதத்தில் இந்த மன்னிப்புங்கிறதுமே என்னுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுது. அதில் இந்த பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு வகையை சேர்ந்த மனிதர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். பிராமணர்கள் அப்படிங்கிறது ஒரு கூட்டம் கிடையாது, அது ஒரு அமைப்பு கிடையாது, அது ஒரு என்ன சொல்றாங்க ஜாதியும் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையில அவன் ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100% நல்லதை நோக்கி அவன் பயணம் பண்ற அந்த ஒரு வாழ்வியல் முறை தான் என்னன்னு பார்த்துட்டோம்னா பிராமணத்துவம் அப்படிங்கிறது பல காலமா சொல்லி இருக்கிறாங்க. அந்த பிராமணத்துவம் எதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம உற்று கொஞ்சம் நோக்கணும். ஏன்னா பிராமணம் அப்படிங்கிறதுலயே பிரம்மம் இனம் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை கலந்துருக்குது. அந்த பிரம்மம் இனம் அப்படிங்கிறது என்னன்னு நம்ம இன்னும் உற்று நோக்கணும்னா, பிரம்மங்கிறது பரம்பொருள், பரமாத்மாவை குறிக்குது. ஏன்னா சைவர்கள் சிவனை வந்து பரமாத்மாவா வழிபடுவீங்க, முழு முதற் கடவுளா வழிபடுவீங்க. வைஷ்ணவர்கள் நாராயணனை கோவிந்தனை முழு முதற் கடவுளா வழிபடுவீங்க. அப்படி இருக்கும்போது பிராமணர்கள் அப்படிங்கிறதுல அந்த பிரம்மத்தின் இனத்தவர்கள் அப்படிங்கிற ஒரு அதை பிரிச்சு பார்க்கும்போது நமக்கு ரெண்டு வார்த்தை கிடைக்கும் போது இதுல பிரம்மங்கிறது முழு முதற் கடவுளையும், இனத்தவர்கள் அப்படிங்கிறது ஒரு சேவையை ஒரு குழுவா ஒற்றுமையா ஒன்றிணைஞ்சு செய்கிற மனிதர்கள் இல்லை மனிதர்கள் செய்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு அமைப்புக்கு அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு இனத்தவர்கள் இல்லை இனம்னு பெயர். ஏன்னா ஒரே எண்ணத்தை ஒரே நோக்கத்தை அவங்க கருத்துல கொண்டு இருப்பாங்க. இதனாலதான் பிரம்மம் இனத்தவர்கள், அதாவது பிரம்மம் ஆகிய முழு முதற் கடவுளாகிய பரமாத்மாவுக்கு சேஷபூதர்கள், சேவைகளை செய்பவர்கள், அவர்களுக்காக மட்டுமே வாழ்பவர்கள், அவரை மட்டுமே சிந்தித்து கொண்டிருப்பவர்கள், நினைப்பவர்கள், எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் இப்படிங்கிற ஒரு பொருள் தான் இந்த பிராமணர்கள் அப்படின்னு பெயர். அந்த ஒரு எண்ணம் உங்ககிட்ட இல்லை, இல்லை என்கிட்ட இல்லை, யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம், மனிதர்கள்ல யார்கிட்டயாவது இல்லை, அந்த ஒரு விஷயத்துல இருந்து விலகி போறாங்க, வேற விஷயத்த நோக்கமா வச்சிருக்கிறாங்க, குறிக்கோளா வச்சிருக்கிறாங்க, லட்சியமா வச்சிருக்காங்க, இல்லை அல்லது வேற ஏதாவது ஒன்றாக வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உயிர் மூச்சா வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பிராமணர்கள்னு அழைக்கப்பட மாட்டார்கள். ஒரு வேளை பிராமணர்னு சொல்லப்படுகின்ற அந்த ஒரு அமைப்புல இருந்து அந்த வகையான மனிதர்கள்ல இருந்து ஒரு தலைமுறை மூலமா வம்சங்கள் மூலமா வந்திருந்து, ஆனா அந்த இதுல சொன்ன விஷயத்துப்படி தத்துவத்துப்படி அவங்க வாழ்க்கை இல்லை அப்படின்னா அவங்க உடல் அளவுல கண்டிப்பா பிராமணர்களா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். அவர்கள் வேறு அவங்களுக்கு விருப்பமான மனிதர்களினுடைய கூட்டம் எதுவோ அதுல போய் அவங்க சேர்ந்து அவங்களுடைய பழக்க வழக்கத்தை நடைமுறை வாழ்க்கையில கடைபிடிச்சிக்கலாம். இது பல காலமா இருக்கிறது தான். அதுல குறிப்பா வர்ணாசிரமம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுல நீங்க பாகவத புராணத்தை எடுத்துக்கிட்டிங்கனாவே பாகவத புராணத்தினுடைய தொடக்கத்திலேயே ஹரி அவதாரத்தை பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க. நாராயணனுடைய ஹரி அவதாரம், அதில் கஜேந்திர மோட்சத்தை குறிப்பிட்டு இருப்பாங்க. அந்த கஜேந்திர மோட்சத்தில் ஒரு நாராயணன் கோலோக பிருந்தாவனத்தில் இருக்கும்போது கஜேந்திரனுடைய சத்தத்தை கேட்டு கஜேந்திரனுடைய, அதாவது கஜேந்திரன் அப்படிங்கிற யானையினுடைய ஒரு கோரிக்கை வேண்டுகோளை ஏற்று அங்கிருந்து கிளம்புவார். எப்போ எங்கன்னா கோலோக விருந்தாவனத்தில் அவர் தூங்கிக்கிட்டு இருந்த அந்த ஒரு தூக்கத்துல இருந்து தன்னை ஒரு ஆத்ம ஜீவாத்மா காப்பாற்ற சொல்லி அழைக்குதுன்னு எழுந்திருப்பாரு. அந்த எழுந்த உடனே எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது காரணம் நாரணம் வாரணம் இந்த மூணு வார்த்தை தான் சொல்லுவார் நாராயணன். அதுக்கு என்னன்னு பார்த்துட்டோம்னா, அந்த கஜேந்திரங்கிற யானை என்ன வரணும்னு கூப்பிட்டுருக்குது. அதுக்கு காரணம் முதல்ல எடுத்தாலே காரணம் அது என்ன காரணம்னா வந்து நாராயணன் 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 என்ன பண்ணணும்னா வாரணம், வாரணம்ங்கிறது வரணம் அப்படிங்கிற ஒரு மூணு வார்த்தை தான். இந்த மூணு வார்த்தையில இந்த வாரணம் அப்படிங்கிற வார்த்தையில இருந்தா வர்ணாசிரமம் அப்படிங்கிறது வந்திருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த வர்ணாசிரமம் அப்படிங்கிறதுல வாரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம குறிப்பிடுறதுக்கான காரணம், பெருமாள் கோவிந்தன் நாராயணன் நான் இருக்கிற இடத்துக்கு தேடி என்னைய வந்து அவர் காப்பாத்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பக்தர் வேண்டுவதனால அந்த வார்த்தையை குறிப்பிடுறாங்க. அப்படி அந்த ஒரு வார்த்தையை குறிப்பிடுற ஒரு என்ன சொல்றதுன்னா, ஆசிரமம், ஆசிரமம் அப்படின்னா மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கிறேன் நான். இருக்கிறது இந்த உலகத்துல, இந்த பூமிங்கிறது இந்த உலகங்கிறது துக்கமயமானது. அந்த ஒரு கஷ்டத்துல சிரமத்துல நான் இருக்கிறேன். இந்த சிரமத்துல இருக்கிற என்ன எனக்கு நாராயணனுடைய சிந்தனையை தவிர அவருடைய எண்ணம் தவிர வேற எதுவுமே இல்லை. அப்படி அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற என்னைய அவர் தான் வந்து காப்பாற்றணும், என்னால என்னைய காப்பாத்திக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அடிப்படையா வச்சு சொல்றதுதான் வர்ணம் அப்படிங்கிறது. வாரணம், வர்ணம். இது வாரணம்ங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாங்கிற நெடில் எழுத்து தேஞ்சு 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 குறில் எழுத்தாகி வர்ணம் அப்படிங்கிற ஆயிடுச்சு. இப்ப வர்ணாசிரமம் அப்படிங்கிறதுல கடவுள் என்னை காப்பாற்ற வரணும் இப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான பொருள், அதனுடைய அர்த்தம். வேற என்ன சொல்றது, அதனுடைய மீனிங் இதெல்லாமே. அப்படி அந்த வர்ணாசிரமத்துல ஒவ்வொரு வகையான மனிதர்கள் ஒவ்வொரு வகையா அதை அவங்க கடைபிடிக்கலாம். அப்படி ஒரு எப்படின்னா, இப்போ நான் வந்து BRAHMAN அப்படிங்கிற ஒரு வகைக்குள்ளார இல்லை, எப்பவுமே என்னால் கடவுளை சிந்திக்க முடியல. என்னால் வேற ஏதாவது வேலையில செய்ய முடியுது, சேவைகளை செய்ய முடியுது. கர்ம யோகம் அதுல பிராமணர்களா இருக்கிறவங்க கடைபிடிக்கிறது ஞான யோகம் பெரும்பாலும். அதுக்கு காரணம் என்னன்னா, கடவுளை எப்பவுமே சிந்திச்சுட்டே இருப்பாங்க, நினைச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கடவுளை தவிர வேற எந்த விதமான விஷயத்த பேசினாலும் பிடிக்காது, அதை கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கும் அவங்களோட மனசை திருப்திப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் இல்லைன்னா மனித இனத்தை தான் நாம என்ன சொல்றோம்னா பிராமணர்கள்னு சொல்றோம். அப்ப பிராமணர்கள் அவங்கள பிராமணர்கள்னு நம்ம சொல்றதுக்கு, மனிதர்களா இருக்கிறவங்கள பிராமணர்கள்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கணும். அந்த தகுதி தான் கடவுளை எப்பவுமே சிந்திக்கிற வேலை, கடவுளை நினைச்சிட்டு கடவுளுக்காகவே எல்லா விஷயங்களையும் எல்லா நடவடிக்கைகளையும் எல்லா செயல்களையும் செய்யறது. நீங்க தூங்குறதா இருந்தாலும் கடவுளுக்காக செய்யணும், நீங்க சாப்பிட்ற உணவா இருந்தாலும் அதை கடவுளுக்கு பிரசாதம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி ஆஃபரிங் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை சாப்பிடணும். தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் அவருக்கு ஆஃபரிங் பண்ணிட்டு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி படைச்சிட்டு அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அவரை சாப்பிட வச்சுட்டு அவரை சாப்பிட வைக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது, அதையெல்லாம் நம்ம செய்யணும், செஞ்சுட்டு பண்ணணும். இந்த மாதிரி வழி வழியா பல தலைமுறைகளை தாண்டி ஒரே விதமான ஒரே வகையான ஒரே மாதிரியான ஒரு செயல்முறையை அப்படி கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு என்ன சொல்றதுன்னா மனித குழுவுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட பெயரை அவங்களுடைய நடவடிக்கையை பொறுத்து செயல்பாடுகளை பொறுத்து வைக்க முடியும். அந்த பெயரையும் நம்ம கடைபிடிக்க முடியும், அது இயற்கை ஏற்றுக்கும். இப்ப உலகம் முழுக்க ஒரு பிராமணனா இருந்து ஒரு செயலை செய்யறதுக்கு அவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற அந்த ஒரு வெற்றியினுடைய அந்த வெற்றியில் செய்யக்கூடிய செயலினுடைய சதவீதத்தை பொறுத்து அவங்களுக்கு ஒரு பெயரை சூட்டுறாங்க அப்படின்னா, அந்த பெயர் சமஸ்கிருதத்துல குறிப்பிட்டிருக்கிற பெயரை சொன்னா ஒவ்வொரு மனிதனுடைய மனசுலயும் வந்து அது ஒரு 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 கரண்ட் ஃப்ளோங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி ஒரு உணர்வு கொடுக்குதுன்னா அது கண்டிப்பா இது இயற்கையோட சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். என்னதான் நம்ம பல நாடுகளினுடைய மொழிகள் எடுத்து அதுல இருக்கிற வார்த்தைகளை எடுத்து பார்த்து அதையெல்லாம் நம்ம சொன்னாலும் அதெல்லாம் நம்ம ஞாபகத்துல இருக்குதா என்ன? ஏன்னா கடவுளையே நினைச்சிட்டு இருக்கிறாங்க, கடவுளை பத்தியே பேசுறாங்க, கடவுளை பத்தியே மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிராமணர் பிராமின் இப்படிங்கிற ஒரு பெயர் வைக்கும்போது அது எல்லா மொழியினராலுமே ஏற்றுக்கொள்ளப்படுதுல்ல. அந்த ஒரு உணர்வு நம்ம என்னன்னு சொல்ல முடியாது, அது ஒரு இயற்கையான உணர்வு தானே. அந்த பெயரை தவிர்த்து வேற ஏதாவது பெயர் வச்சா எல்லா மனிதர்களாலையும் பேச முடியுதா, அதை பத்தி ஏற்றுக்க முடியுதா, இல்லை பார்க்க முடியுதா அப்படிங்கிறதையும் நம்ம உற்று நோக்கணும், அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். அடுத்தபடியா சொல்லக்கூடியது சத்திரியர். சத்திரியர் அப்படிங்கிறது இவங்க எல்லாம் முன்னாடி நான் என்ன சொல்றதுன்னா, இப்ப இந்த சதுர்யுகத்துல ஆரம்பத்துல சத்தியுகத்துல தன்னுடைய செயலை தானே உணர்ந்து தன்னுடைய குணத்தை தானே சிந்திச்சு பார்த்து தன்னுடைய குணம் இப்படிதான் இருக்குது, அப்ப தன்னுடைய குணத்துக்கு இந்த உடல் நான் இல்லை, நான் பரமாத்மாவின் முழுமுதற் கடவுளின் நித்திய சேஷபூதன், அவ கடவுளினுடைய நிரந்தரமான ஒரு வேலைக்காரன், அவருடைய அடிமை, கடவுளுடைய அடிமை அப்படிங்கிறதான். ஆனா நம்ம உலகம் பொறுத்த வரைக்கும் அடிமைங்கிறது இன்னைக்கு வெவ்வேறு வார்த்தைகள்ல வெவ்வேறு அர்த்தங்கள்ல பொருள்ல இருக்கலாம். ஆனா அதை நம்மலாம் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்னைக்கு உலகத்துல அடிமைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதுக்கான ஒரு செயல்முறையை நம்ம நடத்துற ஒரு விஷயம் மேல் உலகத்துல இருக்கிற அந்த அர்த்தத்துக்கு ஈடாகாது. காரணம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இப்ப நம்ம நாட்டு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மோடிக்கு இணைய அவர் கூட போய் எத்தனை பேரால உட்கார முடியும், எத்தனை பேரால வந்து ஒரே நேரத்துல அவர் கூட அமர முடியும், அந்த அமர்ந்தபடியே எத்தனை மனிதர்களால அவர்கிட்ட பேச முடியும்? இது நம்ம நடைமுறையில இங்க உலகத்துல இருக்கிற வாழ்வு முறைப்படி சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரே நேரத்துல ஒரு மனுஷனால, ஒரு மனிதரால ஒரு மனிதர்கிட்ட தான் பேச முடியும். ஒரு மனிதரால ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களால பேசவே முடியாது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய உடலுடைய அமைப்பு இயற்கையா அப்படி. அப்ப இந்த இயற்கைக்குள்ள நாம இருக்கிறோம். இந்த இயற்கைக்குள்ள இருக்கிற நாம இந்த இயற்கையை தான் வந்து பிரபஞ்சம், மற்ற ஆன்மீகம், பக்தி, இந்தந்த விஷயத்துக்காக தான் இந்தந்த விஷயங்கள் படைக்கப்பட்டது, தோன்றியது அப்படின்னு நாம வகுக்க முடியாது. ஆனா அதை கடைப்பிடிக்கிறவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. இப்ப கடவுள் பத்தின ஒரு உதாரணத்துக்கு பகவத்கீதையா இருக்கட்டும், இல்லை பாகவத புராணமா இருக்கட்டும், அல்லது ராமாயணமா இருக்கட்டும், இல்லை கிருஷ்ண காவியமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதை கடைபிடிக்கிறவங்க, அதை நம்பிக்கை வைக்கிறவங்க, அதை நம்புறவங்க, அதுல இருக்கிற விஷயங்களை நேர்ல பார்த்த மாதிரி சொல்றவங்க, அவங்க கிட்ட போய் நாம கேட்டுட்டோம்னா தான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும். ஞானம்ங்கிறது என்னன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா பலருக்கு புரியும். என்னன்னா நம்ம கண்ணால் பார்க்கறதும் கிடையாது, காதால கேட்கறதும் கிடையாது, இன்னொன்று யோசிச்சு பார்க்கறது நம்ம மூளையால சிந்திக்கிறதும் கிடையாது. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்மளுடைய சிந்தனையில ஒரு அறிவுல உணர்வுல ஏற்படுற ஒரு வளர்ச்சி தான் ஞானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அப்ப அந்த ஞானத்தை எப்படி அவங்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம உற்று நோக்கும் போது இயற்கையா கிடைக்கிறது ஞானம். ஏன்னா இது செயற்கையா நம்ம வந்து உற்பத்தி பண்ண முடியாது, தயார் பண்ண முடியாது, தயார் பண்ணி உற்பத்தி பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த ஞானம். இந்த ஞானம்ங்கிற வார்த்தையை தான் ஆங்கிலத்தில் ஞாலேஜ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு KN, இந்த ஞா அப்படிங்கிற ஒரு எழுத்தை குறிப்பிடுறதுக்காக KNன்னு வச்சாங்க. ஆனா அதை யாரும் ஒழுங்கா உச்சரிக்கிறது இல்லை. நாலேஜ் நாலேஜ்ன்னு தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்னன்னா அந்த இயற்கை நமக்கு கட்டமைக்கிறது இல்லை.
இந்த பிராமணம், பிராமணர், பிராமணர்கள், பிராமணன் அப்படிங்கிற வார்த்தை மாதிரியே தான் சத்திரியன் அப்படிங்கிறதும். சத்திரியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்கள் சத்தியம், திரியன் அப்படின்னு ரெண்டு வார்த்தைகள் பிரிக்கலாம். காரணம் என்னன்னா, சத்தியம்னா உண்மை, உண்மை மட்டுமே. கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை உண்மை அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கடவுள் தான் உண்மை, கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்கிறது மட்டும்தான் உண்மை, மற்றது எல்லாமே திரிக்கப்பட்ட ஒன்று தான். அந்த மாதிரி அந்த கடவுளினுடைய ஒரு விஷயத்தை வந்து நம்பாதவங்க கூட சண்டை போடுறவங்க. கடவுளுங்கிற ஒரு விஷயம் இல்லை, கடவுளுங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் வேற ஒரு விஷயத்த தான் நம்ம அடையணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தை குறிப்பிடுறவங்களுக்கு எதிராக செயல்படுறவங்க அந்த சத்திரியர்கள் அப்படிங்கிறவங்க. வைசியர்கள்னா சொல்லவே வேண்டாம், வியாபாரம் செய்பவர்கள். இந்த மாதிரி அவங்கவுங்க செய்கிற அந்த தொழில், அவங்களுடைய நடவடிக்கைகள், அந்த அதற்கு என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா கர்ம யோகம்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம கைகள், கால்கள், கண்கள், வாய் இதெல்லாம் வச்சு நம்ம உடல் ரீதியாக என்னென்னலாம் பண்ணுறோமோ அது அவைகள் எல்லாமே கர்மயோகம் தான். இந்த கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதுக்காக நான் முன்பே என்னுடைய காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அந்த காணொலிக்கான லிங்க்கையும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடுறேன். பார்க்காதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க நீங்கள் அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்த, ஒரு அடிப்படை விஷயத்த உங்களுக்கு அது தெரியப்படுத்தும். அடுத்தபடியாக நம்ம மனிதர்களில் இவ்வளோ வகைகள் இருக்கும்போதும் அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த டார்வின்னு சொல்கிற ஒரு உயிரியல் விஞ்ஞானியும் சரி, அவர் சொன்னதும் சரி, இதில் கொடுத்துருக்கிற பகவத்கீதையில் கொடுத்துருக்கிறதும் சரி, உலகத்தில் 40 வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. மக்கள் தொகை எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதில் எவ்வளோ வகையான மனிதர்கள் இருக்காங்கன்னு பார்த்துட்டோம்னா 40,000 வகைகள் தான் இருக்கிறாங்க. அப்படி அந்த வகையில் அந்த 40,000 வகையும் நம்ம அந்த 4 வர்ணாசிரம படி வந்து பிரித்தோம்னா ஒவ்வொரு வகைக்கும் 1000 1000 மனிதர்கள், அதாவது வேறுபட்டவங்களாம் இருப்பாங்க. மன்னிக்கணும், அதாவது ஒவ்வொரு இதுலையும் 10,000 வகை இருப்பாங்க. அப்படி 10,000 வகை இருக்கும்போது இப்போ மனிதர்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும். அப்படி வேறுபடுத்தினவங்க இந்த மாதிரி இந்த 40,000 வகை மனிதர்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ மக்கள் தொகை இருந்தாலும் இந்த 40,000 அடிப்படையாக வச்சுதான் இருப்பாங்க அப்படிங்கிறத அவர் டார்வினும் சொல்லியிருக்கிறாரு, பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்காங்க. எதுவுமே நமக்கு எவ்வளோதான் இயற்கையை தோண்டி தோண்டி பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயம்தான் நமக்கு திரும்ப திரும்ப உண்மையாக கிடைச்சிட்டு இருக்கும். அப்போ நம்ம பிராமணர்களை பற்றி நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறதையும் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அதை நான் என்னுடைய பகுதி 1ல் சொல்லியிருக்கிறேன். 2 காணொலியினுடைய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் நான் குறிப்பிட்றேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. ஏன்னா விளக்க உரைகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். விளக்க உரைகள் ஏன் ரொம்பவே முக்கியம் அப்படின்னா அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இருந்ததுனா தான் கண்டிப்பாக நமக்கு சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறவங்க, பிரிவினை தூண்டுறவங்க நம்மளைய தாக்க வரும்போது, நம்மளை குழப்பம் வரும்போது, நாம் அவங்கக்கிட்ட ஒரு தெளிவாக ஒரு வாதத்தை நம்ம முன் வச்சு வாக்குவாதம் பண்ண முடியும். எதுவுமே நம்ம தெரிஞ்சுக்காம அதை பற்றின ஒரு ஆழ்மையாக ஒரு ஆழத்தரமான ஒரு ஆய்வுகள் இல்லாமல், இப்போ புரிந்துணர்வு இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு, நம்ம மூணு வேளை சாப்பிட்டோம், தூங்கினோம், வேலை செஞ்சோம், போனோம், வந்தோம், ஏன்னா இயற்கை அழியுது, இயற்கை இதாகுது அதாகுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நம்முடைய வளர்ச்சிக்கு யார் யாரெல்லாம் பாடுபடுறாங்க, நமக்கு கை கொடுத்து தூக்க பார்க்குறாங்க, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் போயிடும். கண்டிப்பாக என்னுடைய விளக்க உரைகள் நீங்கள் நம்ம இந்திய அரசாங்கம் இல்லை உலகத்தில் எந்த அரசாங்கம் எந்த நாட்டுடைய அரசாங்கமாக இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. எந்த காப்பிரைட்ஸும் நான் வந்து இதுக்கு ஒரு தடையாகவே நான் சொல்லலை. கொண்டு போய் உங்களுடைய மக்களுக்கு ஒரு பாடத்திட்டத்தில் இதை வைங்க. வச்சு இதை கொஞ்சம் என்னுடைய இந்த தகவல்களையும் படிக்க சொல்லுங்கள். படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வேறு எதையாவது வாதம் பண்ணணும், விவாதம் பண்ணணும், வாக்குவாதம் பண்ணணும்னா வாங்க, அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா உலகத்தில் இருக்கிற ஒரு கெட்ட விஷயத்துல எல்லாம் நம்ம நீக்கிட்டோம்னா நல்ல விஷயங்கள் எளிமையாகவே புரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம சமஸ்கிருத வார்த்தைகளும் சரி, இன்னொன்று தமிழ் வார்த்தைகளும் சரி, இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நம்ம உச்சரிக்கும் போது நம்ம நாக்கு எந்த அளவுக்கு உச்சரிக்குதோ அந்த உச்சரிப்போடைய ஒரு ஒரு துல்லியத்தனம், ஒரு தூய்மையான தனத்தை, ஒரு தூய்மையான ஒரு பக்குவத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையாங்கிறது அந்த காலத்தில் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பேசும்போது நம்முடைய தாய்மொழியினுடைய ஒரு தூயத்தன்மை பேச்சு வழக்கில் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக ஒருத்தன் உடம்புல குறைபாடு இருக்குதா இல்லையா, நோய் நொடியோடு இருக்கிறானா, அவன் உடம்புல அனைத்து உறுப்புகளும் நரம்புகளும் ரத்தோட்டமும் இதெல்லாம் சீராக இருக்குதா, ஒழுங்குமுறையில் செயல்படுதா, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. நீங்கள் சென்னை இதே தமிழ் பாஷை அப்படிங்கிறத ஒன்றையும் எடுத்திருப்பீங்க. சென்னையில் அதுவும் குறிப்பாக அந்த வட சென்னையிலலாம் பேசுகிற பேச்சை பார்த்துட்டோம்னா எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி வெட்டி, ஏ நீ வா, ஏ இங்கே குந்து, ஏ அங்கே நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் என்னன்னா அவங்க பேசுகிற அந்த மொழியினுடைய முறையை எதோட கலந்துருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தமிழ் மொழியும் ஹிந்தி மொழியும் கலந்து ஏதேதோ வார்த்தைகள் அங்கேருந்து வார்த்தைகளை எடுத்து அர்த்தத்தை வேற ஒன்று கொடுத்து இங்கே வச்சு பேசுவாங்க. எங்கன்னா தமிழ் மொழியை வச்சு பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் மொழியோடைய வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு போய் ஹிந்தியில் வச்சு அங்கே சரி வேற ஒரு அர்த்தம் கொடுத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது என்னாகும் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஒழுங்குமுறை உங்ககிட்ட இருக்குதா இல்லை என்கிட்ட, இப்போ நான் பேசுகிறேன்னா என்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. தொடர்ந்து இதை உடலோடைய ஒரு ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான ஒரு அறிகுறி தான் நம்ம பேசுகின்ற மொழியினுடைய அந்த ஒரு ஃப்ளோன்னு சொல்லுவோம், தொடர்ச்சி. அந்த ஒரு திறமையான பேச்சு பேசும் முறை தான் என்னன்னா உங்களோட பொதுவாக மனிதர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை காண்பிக்கக்கூடியது. ஆனால் அந்த ஒரு காண்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமானது ஹிந்தி மொழியில் இன்னைக்கு இல்லை. ஏன்னா ஹிந்தி மொழியில் எவ்வளவோ வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை நல்லா ஒரு அந்த வார்த்தைப்படி அந்த முழுமையான ஒரு தூய்மையான வார்த்தையை பேசுகிறாங்கன்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. ஏன்னா பேசுகிறவங்க ஏதேதோ வார்த்தையை போட்டு ஏதேதோ அர்த்தத்தை அவங்களுடைய விருப்பத்துக்கு கீழே வச்சு பேசுகிறாங்க. இன்னொன்று, அதுக்கான பொருள் என்னன்னு விளங்க மாட்டேங்குது. இதுக்கு நீங்கள் தமிழையே வந்து ஆட்சி மொழியாக வச்சுட்டு போயிடலாம். தமிழ் நீங்கள் ஆட்சி மொழியாக வச்சிங்கன்னா எழுதுகிற எழுத்தாக இருக்கட்டும், படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், இன்னமுமே தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியராக இருக்கிறவங்க தமிழை படிச்சிங்கனாவே, ஒருத்தர் தமிழை படிச்சுட்டு ஆசிரியராக ஆகுறாங்கன்னா அந்த தமிழை முழுசாக தூய்மையாக ஒரு 100% கற்றுக்கிட்டா மட்டும்தான் அந்த தமிழ் மொழியை வந்து நம்ம கற்றுக்கிட்டோங்கிற ஒரு மன திருப்தி கிடைச்சா மட்டும்தான் அதில் நமக்கு தொடர்ந்து தமிழை மற்றவங்க சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உத்வேகம் நமக்கு வருது. மற்ற மொழிகள் அப்படி கிடையவே கிடையாது. ஏதேதோ ஒரு வார்த்தை எப்படி வேணாலும் பேசிக்கலாம், எத்தனை வார்த்தை வேணாலும் அந்த மொழியில் ஏற்றிக்கொள்ளலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த மொழியை நம்ம தொடர்ந்து ஒரு தூய்மை உன்னதமாக பயன்படுத்த முடியாது. அதுலேயும் பல அவல நிலைகள் வரும், பல விஷயங்கள் அதுலேயுமே நசுங்கி போயிடும். அப்படி நசுங்காமல் இன்னமுமே ஒரு முழு வடிவத்தோடு வந்திருக்கிறது தான் இந்த தமிழ் மொழி, தமிழ் இலக்கணம், அப்புறம் திருக்குறள், இதில் எல்லாமே. ஏன்னா தமிழ் மொழி நீங்கள் படிக்கணும் பேசணும்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஒரு நரம்பு வந்து நரம்பு உடலில் உள்ள நரம்பு தளர்ச்சி இல்லாத ஒரு விஷயம் இருந்ததுன்னா தான் உங்களால் தொடர்ச்சியாக பேசணும். அந்த மொழியை எப்படி நம்ம ஒரு ஆட்சி மொழியாக கொண்டு வர்றது அப்படிங்க நீங்கள் நினச்சாலும் அது கடினம் தான். ஆனால் கொண்டு வந்துட்டா பழக்க வழக்கத்தில் நம்ம பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம பாடுகின்ற பாடலாக இருக்கட்டும், அல்லது செய்யுள் எழுதுறதா இருக்கட்டும், ஒரு இலக்கணம் எழுதுறதா, இலக்கணத்தை பயன்படுத்தி ஒரு செய்யுள் எழுதுறதா இருக்கட்டும், அல்லது பாடல் எழுதுவதாக இருக்கட்டும், எதுனாலும் நீங்கள் தமிழ் மொழியில் வந்து ஒரு தூய்மையான ஒரு வழிமுறையை பின்பற்றலாம். இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஏன்னா சமஸ்கிருதத்தில் இருந்து சமஸ்கிருதத்தோட கெட்ட வார்த்தைகளை கலக்க முடியாது. அதே மாதிரி தான் தமிழ்லையும் தமிழ் வார்த்தையில் கெட்ட வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. நாகரிகமான வார்த்தைகள் இருக்குது, ஒரு தவறான விஷயத்த சுட்டி காமிக்கிறதுக்கு. ஆனால் கெட்ட வார்த்தைகள் வந்தது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, சமஸ்கிருதத்தில் இருக்கிற ஒரு வார்த்தையை எடுத்து அதுக்கு தவறான ஒரு பொருளை ஒரு அர்த்தத்தை கொடுத்து அதை தான் தமிழில் கெட்ட வார்த்தையை வச்சிருக்கிறாங்க. நீங்கள் இது ஆய்வு செஞ்சு நீங்கள் பார்த்துல, யார் வேணாலும் ஆய்வு செய்யுங்க. நீங்கள் ஆய்வு செய்கிற இடத்துக்கு என்னை கூப்பிடுங்க, நானே தாராளமாக வரேன், நேரில் வரேன். அது இந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். ஆய்வு செஞ்சு பார்த்துருக்காங்க, என்னை நேர்லேயும் கூப்பிட்டுருக்காங்க. இந்த இதை நான் சொல்லலை, இப்போ காணொலியில் சொல்கிற விஷயத்த நான் சொல்லலை, வேறு சில விஷயங்களுக்கு முன்பு நான் கூறியுள்ள காணொலியில் அதில் குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் சிலர் நிறைய பேர் சொல்ல முடியாது, சிலர் ஆய்வு நடத்தும் போது என்னைய சந்தேகங்களுக்காக கூப்பிட்டுருக்குறாங்க. அதே போல் நீங்கள் தமிழையும் எடுத்து நீங்கள் இது பண்ணி பாருங்கள், ஆட்சி மொழியை வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஆட்சி மொழியை நீங்கள் வைக்கிறதுனா ஆட்சி மொழிகளில் ஒன்றா நீங்கள் வைங்க. ஆட்சி மொழிகளில் ஒன்றா வச்சிங்கன்னா தமிழ் மொழி அவ்வளோ படிக்கிறதுக்கு இனிமையானது, எழுதுவதற்கு அவ்வளோ சிறப்பானது. ஏன்னா தமிழ் மொழி எழுத்து பிழைனா ஒவ்வொரு எழுத்து பிழையும் சுட்டி காட்டுற மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுனா அடிப்படை கட்டமைப்பு தமிழ் மொழியினுடைய படிப்பில் இருக்குது. தமிழ் மொழியை படித்து நம்ம தெரிஞ்சுக்கிற அந்த முறையில் இந்த அளவுக்கு நம்மளை திருத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மற்ற மொழிகளில் இருக்கு. ஆனால் மற்ற மொழிகள் எல்லாம் பாதி படிக்கிறாங்க, அது பாதி படிச்சுட்டு பாதி விட்டுட்டு போனாலும் சரின்னு ஏற்றுக்கிறாங்க. ஆனால் தமிழ் மொழியெலாம் அந்த மாதிரி பாதியெல்லாம் படிச்சுட்டு பாதியெல்லாம் விட்டுட்டு போனால் யாரும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கல்வி முறை தமிழ்நாட்டில் இருந்தது. தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழகத்தில் இருந்தே கல்வி கற்பிக்கும் முறையெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது யாரும் நீங்கள் தமிழகத்தை பார்க்கறது இல்லைங்களே. அப்படி இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்க பெரும்பாலான மனிதர்கள் தங்களுக்கு என்ன தோணுதோ தங்களை கண்டுபிடிக்கிறது எல்லாம் வந்து குறைபாடாக இருந்தாலும் சரி, குறைபாடோடு இருக்கிறவங்க வந்து வேலை பார்த்தாங்கன்னா சரி, ஆனால் கற்றுக் கொடுக்கும் முறையில் குறைபாடு இல்லாமல் கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்த சொன்னதே இந்த தமிழ் மொழி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. வேறு மொழியில் இருந்ததுன்னா இங்கே கமெண்டில் குறிப்பிடுங்க, நான் அதை ஆய்வு செஞ்சு பார்க்குறேன். இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட ஒரு தெரியாத விளக்க உரைகள், தெரியாத விஷயம், தெரியாத ஆய்வு தத்துவங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக காணொலி மூலமாக எடுத்துகிட்டு வரேன். என்னோட இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் என்னுடைய யூடியூப் சேனலில் என்னென்ன காணொலிகள் எல்லாம் நான் பதிவிட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அதில் உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் எடுத்து பார்த்து நீங்கள் உங்களுடைய அறிவையும் வளர்த்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த ஒரு காணொலியை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் நல்லா கற்றறிந்தவர்கள் இருப்பாங்க, ஆய்வு எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்து பார்ப்பாங்கன்னு தோணுதோ அவங்களுக்கு மட்டும் இதை அனுப்புங்க. ஏன்னா எல்லாருக்கும் அனுப்புனீங்கன்னா தூக்கம் வந்துடும் இந்த காணொலியை பார்க்கும்போது. நன்றி, வணக்கம்.